ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மாவும் சித்தியும் வந்து புளி உரிச்சிட்டு இருக்காங்க. பாருங்க எவ்வளோ உரிச்சிருக்காங்கன்னு. அவங்க கை வலிக்கதான்னு தெரில. சித்தி, அம்மா உங்களுக்கு கை வலிக்குமா? கை வலிக்கதா?
ஆஹா, எனக்கு கையில வலிக்காது.
புளி உடைச்சு பழகிருச்சு எங்க எல்லாருக்கும்.
ஓ
நான் சின்ன பிள்ளையில இருந்து புளி உடைப்பல.
ம் நீங்களா சித்தி?
ஆ ஏய் க்ளோஸ்.
ஆமா, நீலாம் சைக்கிள் ஓட்டுறல, அவட கால் வலிக்கல, அதே மாதிரிதான் எங்களுக்கு புளி உடைச்சு கை வலிக்கல, பழகிடுச்சு எங்க எல்லாருக்குமே.
ஆமாம். ஓ
ஆத்தா புளி உடைப்பாங்க, நானும் உடைப்பேன்.
ம்
இனிமேல் இதை காய வச்சுட்டு அடுத்தது இருக்க புளியங்கொட்டை எல்லாத்தையும் எடுக்கணும்.
சவுண்டா பேசு, நீ பேசுறது கேட்க.
அருவாமனையில அருவா வச்சு எடுக்கணும்.
அடுத்த வருஷம் அளக்க வச்சு திருப்பியும் புளியாங்க மரத்துலையும் கொட்ட வைப்பீங்களா?
ஆ இப்ப எல்லா இலையும் கொட்டிட்டு இப்ப துளிர் அடிக்குமா மரம், அப்ப திரும்ப மொக்கு வச்சு பூ வைக்கும் நல்லா பெருசா.
ம் ஆ ஆ ம்
அப்ப வந்து புளி காய்க்குமா, அது தொக்குலாம் இடிச்சு சாப்பிடுவோம் நாங்க. மிளகா உப்புலாம் சேர்த்து டேஸ்டா இருக்கும்.
சித்தி, புளியங்காய் ஊறுகாய் செய்ய முடியுமா?
அது செய்ய முடியாது, அது புளிக்கும்ல ரொம்ப, அதுல எப்படி செய்யறது?
ஆ ஏன் ம் எனக்கு ஊறுகாய் செஞ்சு தரீங்களா?
ஆஹ் வேற ஏதாவது ஊறுகாய் செய்யலாம், புளியில செய்ய முடியாது.
ம் ஓகே.
புளி மிளகா செய்யலாம்.
புளி மிளகா.
ஆமா, புளி கரைச்சு ஊத்தி பச்சை மிளகாயில புளி மிளகா செய்யலாம்.
ம்
இது என்னம்மா பாருங்க, எங்க பொண்ணும் புளி உடைக்க வரலாம்.
இந்த புளிய வந்து என்ன பண்ணணும்னா, ஆஹ் இது வந்து புளிய புளியாம்பழத்தை வந்து உடைச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் காய வச்சு மரத்துல வந்து இந்த பழம் எல்லாம் இந்த வருஷம் கொஞ்சமா தான் காய்ச்சிருக்குது. அதை தான் நாங்க வந்து உடைச்சிட்டு இருக்கோம். இத வந்து இப்ப வந்து உரிச்சு இதை வந்து காய வச்சு கொட்டையை எடுத்து இதை வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து ஸ்டோர் பண்ணிப்போம். அதுக்கு இப்ப நல்லா வெள்ளையா இருக்கும், கொஞ்ச நாள் போக போக கருப்பாயிடும். ஆனா அதுதான் சூப்பரா இருக்கும்.
கரு
அதான் மீன் குழம்பு வைக்கலாம்.
அதுதான் மீனுக்கு மீன் குழம்பு வைக்க சூப்பரா இருக்கும், செம்ம டேஸ்டா இருக்கும்.
இன்னைக்கு என்ன மீன் வாங்கியிருக்கீங்க?
ஆஹ் அயலா மீன்.
அயலா?
ஆமா, இந்த மீன் இந்த இந்த புளியில தான் அயலா மீன் குழம்பு வைக்க போறோம்.
அப்படியா சித்தி?
எங்க அம்மா வைக்க போறாங்க.
ஆ எங்க ஆத்தா எங்க ஆத்தா ரொம்ப நல்லா வைப்பாங்க புளி குழம்புலாம். சரி சரி, மீன் குழம்புலாம்.
ஆஹ் ஆமா,
புளி குழம்புல வாயில வந்துடுது.
புளி குழம்புல காய் போட்டா புளி குழம்பு, மீனை போட்டா மீன் குழம்பு, அவ்வளவுதான்.
மீன் போட்டா மீன் குழம்பு.
அப்ப புளி குழம்பும் மீன் குழம்பும் ஒண்ணுன்னு சொல்றீங்க.
ஆமா.
ஆமா,
சித்தி சித்தி அம்மா, புளி உரிக்கிறீங்களே, இந்த புளி உரிச்சிட்டு அந்த புளியோட ஓடெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
ஆஹ் ஆமா. ஓடை வந்து அடுப்பு எரிப்போம்.
அடுப்பு எரிப்பீங்களா?
ஆமா, அடுப்பு எரிப்போம். இல்லைன்னா வந்து ஆடு திங்கும்.
ஆ ஆடு வந்து புளியா ஓடெல்லாம் திங்குமா?
அப்புறம் எல்லாம் ஆஹ் ஆடு சாப்பிடும் நல்லா.
பழமே சாப்பிடுவோம்.
பழமே சாப்பிடுவோம், ஓட்டோடயே சாப்பிட்டுருவோம் ஆடு.
ஆ
அதுக்குதான் வந்து நாங்க வந்து ம- மரத்துல இருந்து புளி உழுகிறப்பவே வந்து என்ன பண்ணுவோம்னா எடுத்துருவோம், பொறுக்கிடுவோம்.
சித்தி சித்தி அம்மா, நீ உங்க ரெண்டு பேருக்கும் கேட்குறேன், உங்க ரெண்டு பேர்கிட்டையும் அந்த புளியங்காயெல்லாம், அந்த புளியா இதெல்லாம் உரிக்கிறீங்களா, புளியா புளியெல்லாம், அப்போ வந்து அந்த புளியில அந்த புளியங்காயில என்ன பண்ணுவீங்க?
ஆஹ்
புளியா காய்
நாங்க அது புளியங்காயெல்லாம் வந்து என்ன பண்ணுவோம்னா தனியா ஒதுக்கி வச்சுட்டு அது கொஞ்சம் வெயில்ல போட்டோம்னா பழுத்துடும்.
ஆ புளியா புளி மாதிரியா?
ஆமா, புளி மாதிரி லைட்டா பழுத்து வந்துடும். அதை உரிச்சு காய வச்சு கொட்டையை எடுத்து அதுல வச்சிடுவோம்.
ஆ ஆ ஓகே.
ஆஹ் நாங்க சின்ன பிள்ளையில என்ன பண்ணுவோம்னா அந்த புளிய மரத்துல புளி காய்ச்சிருக்குமா, அதை வந்து அதை வந்து பறிச்சுட்டு கையில வந்து சால்ட் வச்சு தொட்டு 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 சாப்பிடுவோம் நாங்க.
ம் ம் ம்
தண்ணி வந்துட்டாச்சு.
ஆ நான்
இங்க பத்தியா, புளி உடைக்கும் போது ஓடு கொப்பு கொப்பா வருதா?
ஆமா
மோளம் அடிச்சு விளையாடுவோம். டும் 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 டும்னு
ஆமா, சின்ன பிள்ளையில இதெல்லாம் செஞ்சு விளையாடுவோம். காட்டு, நல்லா காட்டு.
அஞ்சு விரலையும் கொத்துட்டு
ம்
இப்படி இப்படி செஞ்சு விளையாடுவோம்.
மோளம் அடிச்சு விளையாடுவோம்.
என்ன சித்தி புதுசாலாம் கண்டுபிடிக்கிறீங்க?
புதுசா இல்லடா,
இதெல்லாம் பழைய விளையாட்டு.
ஆ
நாங்க புளி.
உங்களுக்கெல்லாம் ஃப்ரீ ஃபயரு பப்ஜி இந்த மாதிரி விளையாடுறீங்க.
ம்
நாங்கெல்லாம் இதை வச்சு விளையாடுவோம். பனங்கா வண்டி, நுங்கு அந்த மாதிரி செஞ்சு விளையாண்டுட்டு இருப்போம்.
ஆமா, நுங்கு செய்யற நுங்கு
ஆ நுங்குல வண்டி செய்வாங்களே.
வண்டிலாம் செஞ்சு அதுதான் எங்களுக்கு வந்து விளையாட்டே இங்கெல்லாம்.
ம்
உம் இப்ப இந்த ஓடை என்ன பண்ணுவோம், கொண்டு போய் அங்க வச்சா ஆடு திங்கும், இல்லைன்னா அடுப்பு எரிக்கலாம்.
ஓகே.
அடுப்பு எரிக்க ஆத்த ரெடி ஆயிட்டாங்க.
அப்படியே போ, ஆத்தாட்ட போ.
ஆ
பாய்
சித்தி சொல்லுங்க.
பாய்.
பாய்.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் கொடுத்துருங்க. ஆல் கொடுத்துட்டு அப்படியே எங்களோட வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது வரைக்கும் உங்கள் மனோகரி சுதாகர், சாய் கிருஷ்ணா, தக்ஷிகா. Bye bye.